அதை சார்ஜ் போட்டு பல மாதங்களாயிருக்கும், சும்மா கட்டிட்டு சுற்றிட்டு இருப்போம். எங்கே பார்த்தாலும் ஐஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெட்ஃபோன்ஸில் அந்த இயர்பட்ஸ் தான் எல்லாருமே. இதாண்டா அப்டேட்டு. நம்ம ஒரு பொருளை வாங்குவோம் ஜி, ஆனால் நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும் அதை விட அட்வான்ஸ்டான வெர்ஷனை அந்த பொருளை வாங்கிடுவாங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நம்மளை சுற்றி என்ன நடக்குது, எப்படி அவங்களுக்கு அப்டேட்டு இதுதான் வரப்போகுது அப்படின்ற விஷயம்லாம் தெரியுதுன்னு எனக்கு இப்போ வரையும் புரிய மாட்டேங்குது. இது எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா, welcome to Ball Katch, நான் உங்கள் பாரதி. இது எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா, முதல்ல ஃபோனுக்கு வரேன். எனக்கு முத முதல்ல ஸ்கூல் முடிக்கிற டைமில் ஃபோன் வாங்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அட்லீஸ்ட் பட்டன் ஃபோனாவது வாங்கிடணும்டா அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கப்பா என்ன பண்ணார் தெரியுமா? அவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஃபோனை தூக்கி, இந்தாடா மகனே நல்லா வச்சு யூஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி என் கையில் கொடுத்துட்டு போனார். அந்த ஃபோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Samsung E twenty two thirty டூன்னு சொல்லிட்டு. அதில் பாட்டு கேட்கலாம், கேமரா நல்லாயிருக்கும், ஏன் வீடியோ கூட பார்க்கலாம். நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து அதில் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் நினைக்காதீங்க, நார்மலான படங்கள்னே வச்சுக்குவோம். அப்படி அந்த ஃபோன் என் கைக்கு வரும்போது என்னை சுற்றி இருக்க நிறைய பேர் டச் ஃபோனுக்கு மாறிட்டாங்க. என்னடான்னு கேட்டால் இதுதான்டா இப்போ இருக்க அப்டேட்டுன்னு சொன்னாங்க. சரின்னு நானும் என் ஃப்ரெண்டும் பஜாருக்குள்ளே நுழைஞ்சு ஒரு ஃபோனை வாங்கிடுவோம்டா அப்படின்னு சொல்லி தேடி அலைஞ்சோம். ரோக்கியான்னு ஒரு ஃபோன், நோக்கியா இல்லைங்க ரோக்கியா அப்படின்னு ஒரு ஃபோன் இருந்துச்சு. ஆயிரம் ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் அந்த ஆயிரம் ரூபா அப்போ என்கிட்ட இல்லை. ஏன்னா நான் காலேஜ் சேர போகிற டைம் அது. அப்படி இருந்தனால அந்த ஃபோனை எங்களால் வாங்க முடியல. அதுக்கப்புறம் சில நாட்கள் போச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் காலேஜில் சேர்ந்தோம். அப்போ நானும் அவனும் பல ரிசர்ச்சுகளை மேற்கொண்டு ஒரு ஜிபி ரேமில் ஒரு ஃபோனை பார்த்தோம். அது வந்து நாலாயிரரூவா வந்துருச்சு. வீட்டில் அதை வாங்குறதுக்கே சரியான அடி. அதை வாங்கி முடித்தோம். அதை வாங்கின டைமில் பார்த்தா என் காலேஜில் வீட்டு பக்கத்தில் பூரா என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒன் ஜிபி ரேம் ஃபோன்லேருந்து த்ரீ ஜிபி ரேம் ஃபோனுக்கு போயிட்டாங்க. என்னடான்னு கேட்டால் மறுபடியும் அப்டேட்டுன்றாங்க.
முடியல, முடியல.
அட போங்கடா, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக காலேஜை முடித்தோம். காலேஜை முடிச்சுட்டு வேலைக்கும் போனேன். என்னடா காலேஜ் முடிச்சோன்னே வேலைக்கு போயிட்டா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. நடுவில் பல வருடங்கள் கடக்கப்பட்டது, அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. வேலைக்கு ஒரு வழியாக போயிட்டேன். அப்படி போகும்போது அந்த த்ரீ ஜிபி ரேம் உள்ள ஃபோன் கனவான்னு சொன்னேன்னா அதை ஒரு வழியாக வாங்கினேன். அப்படி வாங்கும்போது பார்த்தா என்னை சுற்றி இருக்கவங்க பூரா ஆப்பிள் ஐஃபோனுக்கு மாறிட்டாங்க. சரி அந்த ஃபோன் எவ்வளோடான்னு கேட்டேன். ஒருத்தன் சொல்கிறேன் அறுபதாயிரம் ரூபா அப்படின்னு. அறுபதாயிரமா? இப்போ தான் நம்ம தட்டி தட்டி ஒரு பன்னெண்டாயிரரூபா ஃபோனுக்கு வந்துருக்கோம், இனி எப்போ அறுபதாயிரத்துக்கு போகிறது அப்படின்னு கேட்குறப்ப அவன் ஒன்று சொன்னான். என்ன தெரியுமா, ஃபோனில் மூணு வெரைட்டிஸ் இருக்கு மாப்பிள்ள. ஒன்று பட்ஜெட்டான், இன்னொன்று மிட்ரேஞ்சான், இன்னொன்று வந்து ஃப்ளாக்ஷிப்பான். இப்போ இந்த ஐஃபோனு அதுக்கப்புறம் அதிகமாக ஜிபி இருக்க ரேம் ஜிபி ரேம்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த ஃபோனெல்லாம் வந்து என்னென்னா ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸ் தான். அதை நம்மளால் வாங்க முடியல. சரின்னு அதை விட்டாச்சு. இப்போ இந்த ஐஃபோனு வாங்குறதா வேணாமான்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு தனி ஸ்டோரி. இன்னொரு பக்கம் ஃபோனை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தா ஃபோனுக்கு மாட்டக்கூடிய ஹெட்ஃபோன் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு தனி ஸ்டோரி வச்சுருக்கேன். பொதுவாக பாட்டு கேட்குறது பூராமே நமக்கு ஹெட்ஃபோன்ஸ் தான். அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்டு சொல்கிறேன், மாப்பிள்ளை காதில் மாட்டினா இயர்ஃபோனு, தலையில் மாட்டினா ஹெட்ஃபோனு. அப்போ தான் புரிய வந்துச்சு
அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
இந்த ஹெட்ஃபோனு சாரி இயர்ஃபோன் ஸ்டோரி எனக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, எங்கள் அண்ணன் ஒருத்தன் இயர்ஃபோன் வச்சுருந்தான், அவன் தான் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? மாட்டீங்க. நான் அவன்கிட்ட இருந்து அந்த இயர்ஃபோனை ஆட்டையை போட்டேன். அப்படி தான் என்னோட இயர்ஃபோன் சரித்திரம் ஆரம்பித்தது. அந்த ஹெட்ஃபோனு என்கிட்ட கொஞ்ச நாள் கூட தாங்கலை, அது ஒரு பக்கம் பிஞ்சு போச்சு. அப்புறமா என் ஃப்ரெண்டு எனக்கு ஒரு ஹெட்ஃபோன் கொடுத்தான், இந்தடா இது நல்லா கேட்குது வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதை வாங்கி நான் மாட்டின கேப்பில் என் ஃப்ரெண்டு என்னை சுற்றி இருந்தவங்க பூரா அடுத்த வெர்ஷனுக்கு போயிட்டாங்க. அதாவது நெக் பேண்டு கழுத்தில் மாட்டி இப்படி காதில் மாட்டு அப்படின்ற மாதிரியான வெர்ஷனுக்கு. இது என்னடான்னு கேட்டால் அப்டேட்டுன்னு சொன்னாங்க. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த இயர்ஃபோனுக்கும் இந்த நெக் பேண்டுக்கும் நடுவில் நடுவில் ஒரு காலம் ஓடுச்சு. என்னென்னா இந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோனுன்னு சொல்லிட்டு இப்படி காதில் மாட்டிக்குவாங்க. துப்பாக்கி படத்தில் கூட விஜய் போட்டிருப்பார்ல, அதே மாதிரி எல்லாரும் மாட்டிட்டு சுற்றினாங்க. காது வலிக்குதுன்னு சொல்லி தான் அந்த வெர்ஷனையே மாற்றினாங்க. ஒரு வழியாக கடைசியாக இந்த நெக் பேண்டை நீ வாங்கிட்டேல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அதுதான் கிடையாது. அப்போ தான் என் ஃப்ரெண்டு என் வாழ்க்கைக்குள்ளே திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்தான். அப்போ தான் அந்த ப்ளூடூத் நெக் பேண்டை எனக்கு கிஃப்டாக கொடுத்துட்டான். கொடுத்த உடனே நான் கேட்டேன், டேய் இதை எப்படா சார்ஜ் போடுவேன், நான் என் ஃபோனுக்கே ரெண்டு நாளைக்கு ஒருக்க தான் சார்ஜ் போடுவேன், இதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, வச்சுக்கோடா அப்படின்னு. அவன் என்ன சொன்னான், மாப்பிள்ளை இது என்னோட அன்பளிப்பு, முடிஞ்சா யூஸ் பண்ணு நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நானும் அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேங்க. இந்த நெக் பேண்டை வாங்கி யூஸ் பண்ண டயத்தில் என்னை சுற்றி இருக்கவங்க பூரா அடுத்த அப்டேட்டுக்கு போயிட்டாங்க. இயர்பட்ஸ் தான் காதுக்குள்ளே இருக்கும், ஆனால் வெளியவே தெரியாது அப்படின்ற மாதிரியான செட்டப்புக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அப்டேட்டு தான், ஆனால் அது தப்புன்னு நான் சொல்லலை. இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்டு நம்ம லைஃபுக்கு தேவையா, அது நமக்கு யூஸ் ஆகுமான்னு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வாங்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் ஐஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெட்ஃபோன்ஸில் அந்த இயர்பட்ஸ் தான் எல்லாருமே. இது போக சம்மந்தமே இல்லாமல் இந்த ஸ்மார்ட் வாட்சு ஸ்மார்ட் வாட்சுன்னு ஒன்று வாங்கி கட்டிகிட்டு இருக்காங்க ஜி. இந்த ஸ்மார்ட் வாட்சு யூஸே இல்லை. நானும் ஒன்று வச்சுருக்கேன், நான் ஒன்றும் விதிவிலக்கு இல்லைல்ல, நானும் ஒன்று வச்சுருக்கேன். அதில் டைமும் கரெக்டாக காட்டாது, என் ஃபோனோட அது கனெக்டும் ஆக மாட்டேங்குது. இது போக பார்த்தீங்கன்னா பாதி நாள் சார்ஜே இருக்க மாட்டேங்குது. சும்மா அது ஒரு ஒரு ஃபேஷனுக்காக கட்டிட்டு சுற்றுற மாதிரி இருக்குது. நான் மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி நிறைய பேர் அதை சார்ஜ் போட்டு பல மாதங்களாயிருக்கும், சும்மா கட்டிட்டு சுற்றிட்டு இருப்போம். இந்த அப்டேட்டு அப்டேட்டுன்னு சொல்லி சொல்லியே ஐபாட்டில் ஆரம்பித்து இப்போ எல்லார் கையிலையும் ஒரு ஐஃபோனில் வந்து நிற்கிது. அப்டேட்டுன்றது நமக்கு தேவை தான். அது யூஸ் இருக்கா யூஸ் இல்லையான்றதை முடிவு பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டா நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். இது எனக்கு ஆக்சுவலாக ரேண்டமாக தோணுது. இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் ரேண்டமாக தோணிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த அப்டேட்டுகள் இருக்கு இல்லையா, ஃபோன் அப்டேட்டு, ஹெட்ஃபோன் அப்டேட்டு, இந்த விஷயங்கள்லாம் இதில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்க. நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன். டாடா.